பூஜா, இன்னும் கொஞ்ச நாள்ல படம் ரிலீஸ் ஆயிடும். படம் ரிலீஸ் ஆகி அதோட ரிசல்ட் தெரியும் போது நீங்க என் பக்கத்துல இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கப்புறம் போங்களேன் ப்ளீஸ்.
ம், கண்டிப்பா பரத். உங்க படம் ரிலீஸ் ஆகி நானும் அதை பார்க்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கேன். பட் என் எதிர்காலத்தை பத்தி நான் சில முடிவுகளை எடுக்கணும் பரத். உங்க படம் இப்போ ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் அது ரிலீஸ் ஆயிட்டு பெரிய ஹிட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகள், நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் வரும். அதுக்கப்புறம் உமா வீட்டில் பேசி சம்மதம் வாங்கி உங்களுக்கும் உமாக்கும் நல்லபடியாக கல்யாணமும் நடக்கும். ஆனால் அதுக்கப்புறம் நான் உங்க கூட இருக்க முடியாது.
பூஜா, என்ன பேசுறீங்க? இங்க பாருங்க, சுயநினைவோடு தானே இருக்கீங்க. என்ன நீங்க உங்க எதிர்காலம்னு பிரிச்சு பேசுறீங்க? உங்க எதிர்காலத்துல எனக்கு அக்கறை இல்லையா? பூஜா, நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு அந்யோன்யமா இருந்துட்டு இருக்கோம். என்ன என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படிலாம் பேசுறீங்க?
ஐயோ பரத், சத்தியமா நான் அந்த அர்த்தத்துல சொல்லல. நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்க வாழ்க்கையில நான் எப்படி பரத்?
பூஜா, என்ன பூஜா, அப்பா அம்மாவை இழந்துட்டு அனாதையா இந்த சென்னையில ஆட்டோ ஓட்டி தெரிஞ்சிட்டு இருந்த போது எனக்கு கிடைச்ச முதல் சொந்தமே நீங்க தானே பூஜா. நமக்குள்ள இருக்கிறது என்ன சாதாரணமான நட்பா? நீங்க என்ன எனக்கு வெறும் தோழியா? அன்பு காட்டுறதுல அம்மாவா, அரவணைக்கிறதுல தோழனா, ஆசானா, வழிகாட்டியா? வாழ்க்கையில நான் எந்த பக்கம் திரும்பினாலும் எல்லா பக்கத்தையும் நீங்க தானே பூஜா தெரியுறீங்க. எப்படி பூஜா உங்களால என்ன பிரிச்சு வச்சு நான் யோசிக்க முடியுது?
இல்ல பரத், புரிஞ்சுக்கோங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க, உமா, உங்க குடும்பம், உங்க குழந்தைங்கன்னு உங்க வாழ்க்கை.